தீந்தமிழ் சைவ மரபே போற்றி. திருந்திய சைவ நெறியே போற்றி.
காலையில் விடியறதுக்கு முன்னாடி அந்த சூரிய கதிர்கள் அப்படியே எட்டி பார்க்கும். அந்த சூரிய கதிர்கள் எட்டி பார்க்குறத எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, சூரியனினுடைய தேரோட்டி தான் முதல்ல வருவான். இப்போ எப்பயுமே ஒரு தேரில் வர்றாங்க அப்படின்னா தேரோட்டி தான் நம்மளுக்கு முதல்ல தெரிவான், அப்புறம் வந்து தேரில் இருக்கிறவங்க தெரிவாங்க. இப்போ இந்த தேரோட்டி நம்மளுக்கு முதல்ல தெரிகிறான். அந்த தேரோட்டியின் பெயர் அருணன். சூரியனினுடைய தேரோட்டியின் பெயர் அருணன். சூரியன் வந்து தேரில் ஏறி வர்றார். அப்போ அந்த தேரோட்டி முதல்ல தெரிகிறார். அதனால தான் முதல்ல வந்து அந்த கதிர்கள் தெரியுது. சூரியனினுடைய அதிகாலையில் இருக்கக்கூடிய சூரியனினுடைய முதல் கதிர்களுக்கு பெயர் அருணை கதிர்கள். அந்த அருணன் வந்து நம்மளுக்கு வந்து முதல்ல தெரிகிறார். அதாவது இந்த அருணன் தெரிஞ்ச உடனே இருள் போய் அகன்றுது. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது அப்படிங்கிறாரு மாணிக்கவாசகர். அருணன் இந்திரன் திசையை அணுகினான். இந்திரன் திசை எது அப்படின்னா கிழக்கு. சூரியனுடைய தேரோட்டி கிழக்கு திசை, இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையை அணுகும் பொழுது இருள் அகன்று விடுகிறது. அதுபோல நம்மளுடைய அல்லலை அறுத்து அல்லலை அகற்றி ஆனந்தம் தரக்கூடியவனாக இறைவன் இருக்கிறார். அதனால்தான் இறைவனை வந்து அருணைக்கூத்தன் அப்படின்னு நாம் வந்து கொண்டாடுறோம். இறைவனை ஏன் அருணைக்கூத்தன் அப்படின்னு கொண்டாடுறோம் அப்படின்னா, அருணன் அப்படிங்கிறவன் சூரியனினுடைய தேரோட்டி, அவன் வந்த உடனே இருள் அகன்றது. அதுபோல அது வந்து ஒரு குறியீடு. அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையினுடைய துன்பங்கள் எல்லாம் அல்லலெல்லாம் அகற்றி ஒரு விடியலை தரக்கூடியவனாக, ஒரு ஆனந்தம் தரக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். அதனால தான் இறைவனை நாம் அருணைக்கூத்தன் அப்படின்னு கொண்டாடுறோம்.